KPY Bala அவர்களை பற்றி ஒரு வாரத்துக்கு மேலாகவே மிகப்பெரிய சர்ச்சைகள், அவர் செய்யக்கூடிய நற்பணி எல்லாமே முறைகேடானவை, மக்களை வந்து ஏமாத்துறாரு இப்படிங்கிற ஏகப்பட்ட சர்ச்சைகள் ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இவருக்கு பின்னால ஒரு மாஃபியா கும்பலை வந்து இருந்து இந்த வேலைகளை வந்து செய்து அப்படிங்கிறது மாதிரி நிறைய பேச்சுக்கள், பேட்டிகள், திரைப்பிரபலங்கள் இவரை பற்றி என்ன பேசுகிறாங்க, சோசியல் மீடியாவில் என்னென்ன விஷயங்கள் வருது அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து தமிழக மக்களும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களும் சரி தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் இவ்வளவு சர்ச்சைகளுக்கு மத்தியிலையும் இவ்வளவு பிரச்சனைகள் உருவான பிறகும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய KPY Bala அவர்கள் இதுவரைக்கும் எந்த விதமான நேரடியான பதிலை இதுவரைக்கும் அவர் சொல்லலை. அவர் சார்ந்த ஆட்கள் தான் பேசுகிறாங்க. அவர் எந்த விதமான பதிலையும் இதுவரைக்கும் சொல்லலை. அவருடைய நண்பராக அவர் கூட பயணித்த ஆதவன் சார்ட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசினதாக அவர் தன்னுடைய பேட்டிகளில் சொன்னார். 4 நாட்களில் நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக அவரே சொல்லியிருந்தார். அவர் வீடியோ போடுறதுக்கான எந்த விதமான வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்கு. என்னன்னா, இப்போ ஆம்புலன்ஸ் எல்லாமே போலியான ஆம்புலன்ஸ்கள், பழைய இரும்பு ஜாமான் கடையிலேருந்து வாங்கி அவங்க வந்து மெயின்டைன் பண்ணி அதை வந்து ஒரு ஆம்புலன்ஸாக வீடியோலாம் எடுத்து மக்களுக்கு கொடுக்கறதாக எல்லாம் போட்டாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டாக, முதன்மை குற்றச்சாட்டாக இந்த விஷயத்தில் இருக்கு. ஆனால் அதற்கான நேர்மையான பதிலை பாலா இன்னைக்கு வரையும் சொல்லலை. இந்த டி ஒன்று மாறி போச்சு, அது பெரிய குத்தமா அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாரு. இப்போ அவரும் அவரை சார்ந்த நபர்களும் என்ன சொன்னாங்கன்னா, 10 ஆம்புலன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம், அதில் சில ஆம்புலன்ஸ் வந்து எஃப்சி முடிஞ்சிருச்சு, அதை திருப்பி சரி பண்ணி கொடுத்தோம் இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த பிரச்சனை உருவான பிறகு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு இதில் எழக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னால், ஆம்புலன்ஸினுடைய அந்த நடைமுறை இருக்குல்ல, இப்போ நோயாளிகள் பாதிக்கப்பட்டு கூப்பிடும்போது அதை வழி நடத்துறது, அதை வந்து யார் பண்ணிட்டு இருக்கிறாங்க? இப்போ மலைவாழ் மக்களுக்கு இவர் ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கிறாருன்னு சொன்னால் அங்கே ஏதாவது அமைப்பு இருக்கா? அந்த அமைப்புக்கு இவர் கொடுத்தாரா? இல்லைன்னா இவர் கொடுத்துட்டு இவர்கிட்டே ஃபோன் வந்து இவர் வந்து அந்த டிரைவருக்கு சொல்லுவாரா எப்படின்னு ஒன்றும் புரியலை. ஏன்னா ஆம்புலன்ஸ் நடத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு வந்து பகலில் ஒருத்தர், இரவில் ஒருத்தர்னு சொல்லி 2 டிரைவர் போடணும். அதில் உள்ள எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு சர்வீஸ் வரும். அது மாதிரி அதில் காசு வாங்குறது, எடுக்கிறது, இலவசம்னா இலவசமாக எப்படி இது பண்ணுறது, அது மாதிரி அந்த செலவுகளை யார் மீட் பண்ணுறா அப்படிங்கிற ஏகப்பட்ட விஷயங்கள் அதுக்கு உள்ளால இருக்குது. அப்போது பாலாங்கிற ஒரு நபர் இப்படி ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கிறாருன்னு சொன்னால் அதை மெயின்டைன் பண்ணுறது யார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து இதில் இருக்குது. அந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. அது மாதிரி இந்த வண்டிகள் எல்லாமே போலி அப்படிங்கிற செய்திகள், வீடியோக்கள்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. இதற்கு சரியான வகையில் அவர் இன்னுமே பதில் சொல்லலை. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் எடுத்து போடக்கூடிய வீடியோக்கள்லாம் மிகப்பெரிய சர்ச்சையாயிட்டிருக்கு. குறிப்பாக இப்போ விஜயகாந்த் அவர்களுடைய மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய சமாதியில் வந்து இவர் போகிறார். ஏதோ எதேச்சையாக போகிறது மாதிரி ஒரு பில்டப் வந்து பண்ணுறாங்க. ஆனால் இவர் எங்கே வண்டியிலேருந்து இறங்குறாரோ அங்கேருந்து இவரை வந்து கேமரா வந்து முன் தொடர்ந்துட்டே போகுது. முன்னால் வந்து கேமரா போகுது. அவர் விஜயகாந்த் அவர்களுடைய சமாதியில் வந்து மலர் எல்லாம் வச்சுட்டு வந்து வணங்குறாரு. அப்போ திடீர்னு அங்கேருந்து எல்லாமே திடீர் திடீர்னு நடக்குது. திடீர்னு அங்கே வந்து ஒரு அம்மா வராங்க, வந்து இப்படி கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை வந்து பேசுகிறாங்க. உடனே இவர் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு உடனடியாகவே பாக்கெட்லேருந்து காசு எடுத்து கொடுக்குறாரு. அவங்க வந்து கண்ணீர் மல்க நன்றி சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, இது மனுஷனுக்கு உதவுறது தான் இப்படிங்கிற மாதிரியான டைலாக்குகளை அவர் வந்து பேசுகிறார். ஏன்னா அந்த பின்னணி, அந்த பார்த்த பின்னணியில் வந்து இசையும் பாடலும் தான் ஒலிக்குது. இந்த இசையும் பாடலுமே அவரை வந்து நவீன காலத்தினுடைய ஒரு பிதாமகன், ரட்சகர் அப்படிங்கிற மாதிரி பில்டப் பண்ணக்கூடிய வேலையை தான் அந்த காட்சி எல்லாமே நமக்கு சொல்லுது. அது மட்டும் இல்லை, அந்த அயன் பண்ணக்கூடிய ஒரு நபர்கிட்ட போய் இவர் துணி கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து அந்த காசு இருக்குது தம்பி, காசை தெரியாமல் வச்சுட்டு போகிறீங்க அப்படிங்கிறது, அது மாதிரி உணவு விற்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட போய் இன்னைக்கு விற்றதா, நான் அன்றாடம் உங்களை இதில் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறது. இவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஒவ்வொரு நாளும் 5-6 நிகழ்ச்சிகளில் வந்து நான் பங்கெடுக்கிறேன் அப்படிங்கிற வேறு விஷயங்களை வந்து சொல்கிறார். ஒரு நிகழ்ச்சிக்கு போகணுன்னா கிளம்பி போகணும், அதுக்கான ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணணும், அந்த நிகழ்ச்சி முடியணும், எவ்வளோ நேரம் நடக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அது முடிஞ்ச பிறகு உடனடியாக இன்னொரு இடத்துக்கு கிளம்பி போகணுன்னா எவ்வளோ நேரத்தில் போவார் அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்குது. அப்போது இப்படி ஏகப்பட்ட சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்குது. அந்த பெரியவர், அந்த உணவு விற்கக்கூடிய அந்த பெரியவருக்கு காசு கொடுக்குறார், எல்லா உணவுகளையும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் வந்து காலில் விழுறார். எல்லாமே க்ளோஸ்அப்பில் மாறி மாறி இவர் ஃபேஸை காட்டுறது, அவருக்கு ஃபேஸை காட்டுறது, நன்றி உணர்வோட நன்றி பெருக்கோட அவர் வணங்குறது, இப்படிப்பட்ட இந்த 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 உணர்வுகளை வந்து அவங்க வந்து ஷூட் பண்ணுறாங்க. இந்த உணர்வுகள் தான் பாலா செய்யக்கூடிய இந்த அத்துமீறல் இருக்குல்ல, பாலா பண்ணக்கூடிய இந்த பிராடுத்தனங்கள், இந்த பிராடுத்தனங்களுக்கெல்லாம் முதலீடே இந்த மனித உணர்வுகள் தான். இவர் கொடுக்கக்கூடிய உதவிகளில் இப்போ நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அம்மா கை கூப்பி கும்பிட்றாங்க, வீடு இல்லாத அவங்களுக்கு வந்து வீடு கொடுத்ததாகத்தான் அந்த வீடியோ. அதில் விஜயகாந்த் அவர்களுடைய பாடல் வந்து ஓடுது. ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம் என்னென்று சொல்வேன், இந்த மாதிரியான பாடல் ஓடுது. அப்போ இன்னைக்கு விஜயகாந்த் அவர்கள் தமிழகத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய பெயர், அவருக்கு இருக்கக்கூடிய புகழ் எல்லாமே வந்து அவர் சாதாரண மக்களுக்கு வந்து உதவி பண்ணக்கூடிய ஆள், நல்ல காரியங்கள் செஞ்சவர். இன்றைக்குமே நடிகர்களும் சரி சாதாரண மக்களும் சரி அவருடைய பெருமைகளை பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு கருத்து ஓட்டம் இருக்குல்ல, அந்த கருத்தோட்டத்தை அடுத்தது நான் தான் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இங்கே அப்படியே மெதுவாக பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றக்கூடிய ஒரு விஷயம் வந்து நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன். அப்போ இதில் ஒரு மாஃபியா இருக்குது. அந்த மாஃபியாவுக்கு கைக்கூலியாக பாலா அவர்கள் இந்த வேலைகளெல்லாம் செஞ்சார் அப்படிங்கிறது தான் என்னுடைய நேரடியான குற்றச்சாட்டு. இல்லைன்னா மடியில் கனம் இல்லைன்னா பாலா எப்போவோ வந்து பதில் சொல்லியிருப்பார். இந்த பிரச்சனை எழும்பக்கூடிய நேரம், அதாவது அவருடைய காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்த நேரம் தான் இந்த பிரச்சனைகள் எழும்புது. அந்த பிரச்சனைகள் எழும்பக்கூடிய நேரம் மக்கள் பார்த்துப்பாங்க, நல்லது செய்கிறவனுக்கு இப்படிப்பட்ட சோதனைகள் வருதுன்னா அந்த நல்லதை நான் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பேன். இது வரைக்கும் இவங்களுக்கு தெரியலையா, இந்த சினிமா வரும்போது என்ன வந்து அழிக்கிறதுக்காக இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் செய்கிறாரு. இப்படி இந்த வடிவேல் திரைப்படத்தில் வரும்ல, அதற்கு இது பதில் இல்லையே அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான வேலைகளைத்தான் பாலா அவர்கள் பண்ணுறாரு. அது மாதிரி பாலாவினுடைய நண்பர்களாக அறியப்படக்கூடிய மதுரை முத்து அவர்களும் அமுதவாணன் அவர்களும் அவரை சார்ந்த சில நபர்களும் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அது சப்போர்ட் பண்ணுறது நல்ல விஷயம். ஒரு நண்பன் அப்படிங்கிற முறையில் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அதை கண்டறிய வேண்டியது. இல்லைன்னா பாலா யாருடைய பிடியில் இருக்கிறாரு, பாலாவை மீட்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிக்கிறதும் உங்களுடைய கடமை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா மதுரை முத்து அவர்கள் என்ன பேசுகிறாரு, விஜயகாந்த் அவர்களை வந்து இப்படி தான் அழிச்சாங்க, விமர்சனம் பண்ணி தான் அழிச்சாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறார். விஜயகாந்த் அவர்கள் மீது வச்ச குற்றச்சாட்டெல்லாம் வேற, அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுகள். அவர் வந்து பத்திரிகையாளர்களை திட்டினதுக்கு, கடைசி காலத்தில் அவர் நடந்து கொண்டதற்கு அது கொஞ்சம் ஓவராகவே இருக்குது, அதில் திட்டமிட்ட சதியெல்லாம் இருக்குது, அதை நான் மறக்கலை. ஆனால் மதுரை முத்து அவர்கள் சொல்கிறதுல வந்து பாதி உண்மை பாதி பொய். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் பாலா அவர்களும் ஒன்று கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் செய்யக்கூடிய தொண்டுகளை, செஞ்ச விஷயங்களை அவர் ஃபோட்டோ எடுத்து பேப்பரில் போடலை. எனக்கு நல்ல நினைவு இருக்குது, சின்ன வயசில் வந்து எங்களுடைய பகுதிக்கே வந்தார். நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனைக்கு வந்து சேரு, டேபிள் இதெல்லாமே படுக்கைகள் எல்லாமே வந்து இலவசமாக கொடுத்தாரு. அதை வந்து செய்தியாளர்கள் பார்த்து போட்டது தான், அவர் எங்கேயுமே வந்து போடலை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த வீடியோ போட்டாச்சுன்னு சொன்னால் அதன் மூலமாக இளைஞர்கள் வந்து இந்த மாதிரியான உதவிகளை பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பல இடங்கள்லையும் இளைஞர்கள் பல நல்ல காரியங்களை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களை மாதிரிப்பட்ட நடிகர்கள் வந்து சின்ன நடிகர்கள்லேருந்து பெரிய நடிகர்கள் வர பல்வேறு சமூக நற்பணிகளை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, கல்வி உதவிகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் யாருமே இப்படி தம்பட்டம் அடிக்கலை, யாருமே இப்படி வீடியோ எடுத்து போடலை, ஒரு திரைக்கதை வசனம் எழுதி இப்படி யாருமே பண்ணலை. அது மாதிரி பாலா சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நமக்கு ரொம்ப அச்சமாக இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, தமிழக மக்கள் பார்த்துக்குவாங்க. அந்த திரைப்பட இதில் கூட சொல்றாரு, தமிழக மக்கள் வந்து என்ன இப்படி பண்ணாங்கன்னு பேசுறாங்க. இது எல்லாமே தமிழக மக்கள் மத்தியில் நான் ஒரு பெரிய ஹீரோ அப்படின்னு மறைமுகமாக சொல்லக்கூடிய விஷயமாகத்தான் இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பலரும் பாலாவுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க, வீடியோ போடுறாங்க. அவன் கொள்ளை தான் அடிக்கிறான், கொள்ளை அடித்து நல்லது செய்கிறான், செய்யட்டுமே. அரசியல்வாதிகளை போய் கேளுங்க, அரசியல்வாதிகளை கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அரசியல்வாதிகள் பண்ணக்கூடியதை அரசியல்வாதிகள் கேட்குறாங்க, மக்கள் கேட்குறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. இதெல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. ஒரு அரசியல்வாதியும் பாலாவும் ஒன்றல்ல. ஒரு அரசியல்வாதிக்கு எலெக்ஷன் கணக்குகள் இருக்கு, மக்கள்கிட்ட செல்வாக்க பெருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. அவர் செய்யக்கூடிய உதவிகளை இல்லைன்னா அவர் செய்யக்கூடிய அரசியல் எல்லாம் வெளிப்படுத்துவார். ஆனால் பாலா அப்படி கிடையாதுல்ல. பாலா ஒரு திரைக்கலைஞன், இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுங்க. ஆனால் இதை இவ்வளோ பெரிய பப்ளிசிட்டி ஆக்கி இதுக்கு பின்னால் தன்னை நிலை நிறுத்தக்கூடிய ஒரு அஜெண்டாவை முன் வச்சு இந்த வேலைகள் எல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணமாகவும் நம்முடைய நோக்கமாக இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அவர் மீதான விமர்சனத்திற்கு நேரடியாக அவர் வந்து இதுவரைக்கும் எதுவுமே சொல்லலை. ஏற்கனவே 4 நாட்களுக்கு பிறகு நான் வந்து வீடியோ போடுவேன் அப்படின்னாரு. நீங்கள் மடியில் கனம் இல்லைன்னா பத்திரிகையாளர்களை வந்து சந்திங்க, வீடியோ கூட பாலா போட மாட்டார் அப்படிங்கிறது தான் என்னுடைய முழுமையான நம்பிக்கை. ஏன்னா இவர் தெரிஞ்சு சில விஷயங்களை செய்கிறாரு. முதன் முதலாக இவர் வந்து இயல்பாகவே நல்லது செய்யணும், மக்களுக்கு நல்ல காரியங்கள் பண்ணணும், உதவிகள் செய்யணும் அப்படிங்கிற மனநிலையில் எழும்பி வந்த நபராக இருப்பார். அப்படி தான் உருவாகி வந்திருப்பார். ஆனால் இவருடைய மனசில் வந்து சில ஆசைகளை திணிச்சு, உங்களை நாங்கள் அப்படி ஆக்கி காட்டுறோம், உங்களை சூப்பர் ஸ்டார் ஆக்கி காட்டுறோம், நீங்கள் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார், உங்களை தமிழகத்தினுடைய ஒரு தலைவராக ஆக்கி காட்டுறோம், இப்படிப்பட்ட ஆசை வார்த்தைகளை பேசியிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவரை ஷூட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த சேனல் இவருக்கான அக்ரிமெண்ட்டை பேசி ஒரு வீடியோவுக்கு இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லி பேசி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூத்த பத்திரிகையாளர் உமாபதி சார் அவர்களே வேற ஒரு பத்திரிகை இன்னைக்கு வந்து அவங்க சேனல் நடத்துகிறாங்க, ஒரு முக்கியமான பத்திரிகை. அவங்க தம்பி நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சேவையை நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதற்கு 50,000 ரூபாய் கேட்டதாக ஒரு குற்றச்சாட்டை உமாபதி சார் வைக்கிறாரு. உமாபதி சார் அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் இது எல்லாமே பாலாவை எப்படியாவது இதில் இருந்து மீட்கணும் அப்படிங்கிறதுனுடைய அடிப்படையில் தான் அவர் அந்த வீடியோக்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. பாலாவை காலி பண்ணணும் அப்படிங்கிற இதில் யாருமே பேசலை. இன்னுமே பாலாவை ரசித்த, பாலாவினுடைய நகைச்சுவையை ரசித்த, இப்படி ஒரு கலைஞன் ஒரு கிராமத்துலேருந்து ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வந்திருக்கான், அவனை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலை இன்னைக்கும் பலருக்கும் இருக்குது. ஆனால் பாலா செஞ்ச இந்த மோசடிகள் யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையில் பாலாவை நம்பக்கூடிய, பாலாவை போற்றக்கூடிய, பாலாவை வந்து தன்னுடைய வெற்றியாக பாலாவினுடைய வெற்றியை நினைக்கக்கூடிய மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகமாகத்தான் இதை பார்க்க வேண்டியது இருக்குது. விரைவில் இதற்கான விடையை பாலா அவர்கள் சொல்ல வேண்டும். அதன் மூலமாக தான் சிக்கி இருக்கும் அந்த கூட்டுக்குள்ளிருந்து பாலா வெளிவரணும். மறுபடியும் ஒரு நல்ல கலைஞனாக, மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு கலைஞனாக பாலா வலம் வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆசையாக இருக்குது. தொடர்ந்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.